நண்பர்களுக்கு வணக்கம். முருகனின் ஆறுபடை வீடுகளின் தனி பெருமைகளை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். முருகனுக்கு ஆறுபடை வீடு உண்டு. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை எனும் சோலைமலை. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா பதிவுகளுக்கும் லைக் கொடுங்க. முருகன் என்றாலே அழகும் அறிவும் சேர்ந்த உருவம் நம் கண் முன் வந்து நிற்கும். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சூரபத்மனை போரில் வென்ற பின்னர் இந்திரன் தன் மகள் தெய்வானையை முருகனுக்கு மணமுடித்து வைத்தார். இங்கு தெய்வானையுடன் மணக்கோலத்தில் காட்சி தருகிறார் முருகன். இங்கு மலை வடிவில் சிவபெருமான் அருள் புரிகின்றார். அமர்ந்த கோலத்தில் முருகன் காட்சியளிப்பது மிக சிறந்த சிறப்பு. முருகனின் இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீரலைவாய் என்னும் ஜெயந்திரபுரம் என்ற பெயரும் இந்த கோயிலுக்கு உண்டு. இங்கே முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்ததாக கந்தபுராணம் சொல்லுது. குரு ஸ்தலமாக விளங்கும் இந்த கோயில் வியாழக்கிழமையில போனால் ரொம்ப ரொம்ப விசேஷம். பௌர்ணமி பௌர்ணமி நைட் நிறைய பேர் வந்து இந்த கோயிலில் தங்கிடுவாங்கங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்தாலே நல்ல திருப்பம் கிடைக்கும். குருஸ்தலமாக விளங்குவதால் அங்கே போயிட்டு வந்தால் நமக்கு குடும்ப ஐஸ்வர்யம், பொன்பொருள் சேர்க்கை, வாழ்க்கை எந்த தரத்தில் இருந்தாலும் நம்மளை தூக்கி விட்டுருங்க. அப்பேற்பட்ட மிக அற்புதமான ஸ்தலந்தாங்க திருச்செந்தூர். திருச்செந்தூர் நீங்கள் ஒரு வாட்டி போயிட்டு வாங்களேன். போயிட்டு வந்தாலே உங்களுக்கு தெரியும் வாழ்க்கை அடுத்த நிலைக்கு நமக்கு உயர்த்திடுங்க. அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம். கொஞ்சம் ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்தது. நீங்கள் இது வரைக்கும் போகலாம், போயிட்டு வாங்க. போகிறவங்க புதன்கிழமை போயிட்டு அப்படியே வியாழக்கிழமையில் முருகனை தரிசிச்சுட்டு வரலாம். அடுத்த படை வீடு பழனிங்க. முருகனோட மூன்றாம் படை வீடு. சித்தர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமி இது. பழனி முருகர் சிலை போகர் சித்தரால் நவபாஷாணத்தால் உருவாக்கப்பட்டது. ஞானப்பழம் அடைய வேண்டிய போட்டியில் தமையன் பிள்ளையாருடன் தோற்ற கோபத்தில் பழனியில் தண்டாயுதபாணியாக காட்சி தருகின்றார். இவரின் தோற்றம் உலக உண்மைகளை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. இங்கு அபிஷேகம் செய்யப்பட்ட பஞ்சாமிர்தம், பால், தீர்த்தம் எல்லாமே பிரசாதமாக சாப்பிட்டால் சகல நோய்கள் தீருங்க. பழனிக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நமக்கு எந்த நோயாக இருந்தாலும், தீராத நோயாக இருந்தாலும் தீர்ந்துவிடும். பழனியில் வந்து ரோப் கார் ஃபெசிலிட்டி இருக்குங்க. நம்ம ரோப் கார் ஃபெசிலிட்டி கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து நான்காம் படை வீடு. தன்னை விட தன் பிள்ளைகள் அறிவுடையவர்களாக இருப்பது தந்தைக்கு மகிழ்ச்சியை தரும். அது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, இறைவனுக்கும் அப்படிதாங்க. தன் பிள்ளையின் வாயால் பிரணவ மந்திரத்தின் பொருளை கேட்க பிள்ளையை குருவாக ஏற்று தான் சீடனாக அமர்ந்து குருவின் விளக்கத்தை கேட்ட இடம்தாங்க சுவாமிமலை. இதனால் சுவாமிமலை முருகனுக்கு சிவகுருநாதன் என்ற பெயரால் வணங்கப்படுகின்றது.
கந்தைக்கு உபதேசம் செய்து தகப்பன் சுவாமி என்று பெயர் பெற்ற திருத்தலம் தாங்க சுவாமிமலை. சுவாமிமலை நம்ம போயிட்டு வந்தோன்னா குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி அறிவு, வேலை வாய்ப்பு அத்தனையும் கிடைக்குங்க. கும்பகோணத்தில் தாங்க இருக்குது சுவாமிமலை. அடுத்து ஐந்தாம் படை வீடான திருத்தணிகை. திருச்செந்தூரில் சூரனை வதம் செய்த பின் முருகன் திருத்தணிகைக்கு சென்று தன் கோபத்தை தணித்து கொண்டு சாந்தமானதால் தணிகை என்று இந்த ஊருக்கு பெயர் வந்துட்டு, மேலும் வேடர் குலத்தில் பிறந்த வள்ளியை அண்ணன் கணேசனின் உதவியுடன் காதல் திருமணம் செய்து கொண்ட இடம். அடுத்து அறுபடை வீடுகளில் கடைசியாக வரும் படை வீடு அழகர் மலை மீது இருக்கக்கூடிய சோலைமலை. இங்கு அவ்வை பாட்டியிடம் சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்ட முருகன் ஞானத்தை பார்த்து நீ சாதாரண மனிதனாக இருக்க முடியாது என்று தெரிந்து கொண்டார் அவ்வை. இந்த திருத்தலத்தில் உலக வாழ்க்கைக்கு தேவையான கல்வி அறிவு மட்டும் போதாது, இறையருள் என்ற மெய்யறிவை உணர வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல முருகன் செய்த திருவிளையாடலுங்க. முருகனோட படைவீடுகள் அனைத்தையும் பாருங்க. முருகனோட அருள் நம்ம அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லோரும் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலனும் பெறணுங்க. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவாருங்க. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.